இந்தியாவைச் சேர்ந்த கேரள பெண்ணுக்கு ஓமனில் தூக்கு தண்டனை. இவர் பெயர் நிமிஷா பிரியா. இவருடன் தொழிற் பார்ட்னராக இருந்த மகதியை கொலை செய்ததாக வழக்கு. 2020இல் இவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இதை எதிர்த்து 2023இல் இவர் தாக்கல் செய்த மனுவை ஓமன் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதை அடுத்து இவருக்கு ஜூலை 16ஆம் தேதி 2025ஆம் வருடம் தூக்கு தண்டனை என தேதி நிர்ணயம் செய்யப்பட்டது. இந்திய அரசு உட்பட பல்வேறு கோரிக்கைகளை செவிசாய்க்காத ஓமன் அரசு கேரளாவிலிருந்து ஏபி அபுக்கர் முஸ்லியார் என்பவரிடம் இருந்து சென்ற தொலைபேசி செய்திக்கு பிறகு திடீரென்று நிமிஷாவினுடைய தூக்கு தண்டனையை 16ஆம் தேதி நிறுத்தி வைத்தது. இது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது என்றாலும் இஸ்லாமியர்களில் மதத் தலைவர்களில் மிகவும் முக்கியமான உலகம் முழுவதும் அறிமுகமான அபுக்கர் முஸ்லியாரின் தொலைபேசி அழைப்பை ஏற்று ஓமன் அரசு தூக்கு தண்டனையை நிறுத்தி வைத்துள்ளது இந்தியர்களுக்கு பெரும் நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது.